نصلي ونسلم على رسول الله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن المجيد: قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العظيم. இவ்விழாவை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கும் மாண்பார்ந்த உலமா பெருமக்கள் அனைவருக்கும், விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சபையோர்கள் அனைவருக்கும் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய சமூகம் முன்னேற தடையா இருப்பது என்ன என்பது கேள்வி. இந்த கேள்விக்கான தேட்டம் விளங்க வேண்டும் என்றாலே கல்வி ஞானம் இருக்க வேண்டும். ஒரு கல்வி அறிவு இல்லாத ஒரு நபருக்கு, ஒரு பகுத்தறிவு இல்லாத ஒரு நபருக்கு கல்வியால் மட்டும்தான் முன்னேற முடியும் என்பதை விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். பின்னாடி ஒற்றுமை, பொருளாதாரம், ஆன்மீகமின்மை என்றெல்லாம் இருந்தாலும் கூட அத்துணையும் விளங்க வேண்டும் என்றால் முதலில் நமக்கு கல்வி ஞானம் இருக்க வேண்டும். எனவே தான் ஆரம்பமாக நான் நிறுத்தப்பட்டிருக்கிறேன். பொதுவாக அல்லாஹ் குர்ஆனை ஆரம்பிக்கும் போதும் இக்ரா ஓதுன்னு சொல்லி ஆரம்பித்தான். அதே அடிப்படையில சபையிலும் கல்வியை கொண்டு ஆரம்பம் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆரம்பமாக படிக்கப்பட்டிருக்கிறேன். குர்ஆனிலே அல்லாஹ் எல்லாத்திற்கும் தீர்வுகளை சொல்லுகின்றான். ஒரு சமூகம் முன்னேறுவதற்கான தீர்வையும் குர்ஆன் சொல்கிறதா என்றால் நிச்சயம் சொல்கிறது. ஒரு மனிதன் கல்வி இல்லாமல் எதை பற்றி பேசும் பொழுதும் வெள்ளையனை விட கருப்பன் சிறந்தவனோ தாழ்ந்தவனோ, நட்டையனை விட குட்டை, இப்படியெல்லாம் வேறுபாடுகளை எங்கேயுமே இஸ்லாமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும்போது குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன். படித்தவனும் படிக்காதவனும் சமம் கிடையாது. படித்தவன் ஸ்டேட்டஸ் வேற. நீ என்ன பொருளாதாரம் வச்சுக்கோ, பிச்சைக்காரன் முன்னாடி போனாலும் அல்லாஹ்வுடைய பார்வையில நீ ரெண்டு பேருமே ஒண்ணுதான். வல்லாஹு கனியுன் வ அன்தும் ஃபுகரா. அல்லாஹ் தான் பணக்காரன், நீ எல்லாம் பிச்சைக்காரன். அல்லாஹ் பொருளாதாரத்தை பார்த்து சொல்றான். அதே வரிசையில படித்தவனும் படிக்காதவனும் சமமில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால், இவ்வுலகத்தில் கல்வியை விட ஒரு சமூகம் மேம்படுவதற்கும் ஒரு சமூகம் முன்னேறுவதற்கும் எதுவும் துணையாக நிற்காது. இதெல்லாம் நிறைய கல்விகள் பயின்று கொண்டுதான் இருக்கிறோம். காலையில் எழுந்து ஸ்கூலுக்கு போய் வந்து தூங்குற வரையுமோ நிறைய நாலேஜுகளை நம்ம கேதர் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா அந்த கல்வி எல்லாம் உண்மையான கல்வியானா இல்ல.
ஒழுக்கமற்ற கல்வியை தான் இன்னைக்கு கடுத்துட்டு இருக்காங்க. ஒழுக்கமுடைய கல்வி ஒரு மனிதனிடத்துல வரும்போதுதான் அவன் அதனை மனிதனாகவே உணர்கின்றான். இன்னைக்கெல்லாம் படித்தாதான் பெரிய அறிவாளின்னா உலகத்துல யாரும் இருக்க முடியாது. படிக்காதவனும் ஒண்ணுமே தெரியாத விலங்குகளும் கூட இன்னைக்கு நம்ம விட ரொம்ப அறிவாளியா இருக்காங்க. காரி தையீப் சாப் ரஹமத்துல்லா அலைஹி குத்துபாத்துல எழுதுறாங்க, ஒரு கிராமத்துல குரங்கு தொல்லை ரொம்ப அதிகமாயிடுச்சு. எப்படியாவது இந்த குரங்குகள் எல்லாம் தீர்த்து கட்டணும்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி ரொட்டியில விஷத்தை எல்லாம் தடவி மலைக்கு கீழே அப்படியே வச்சுட்டு லைனா ஊர் மக்கள் வீட்டில் போய் படுத்துட்டாங்க. மலையில இருந்து குரங்கு இறங்கி வந்துச்சு. இவனுங்கெல்லாம் சாப்பிட்ட மீதியை கூட போட மாட்டானுங்க. இன்னைக்கு என்னமோ புதுசா எல்லாத்தையும் சுட்டு வச்சிருக்கிறானுங்க, என்னமோ பிளான் பண்ணிட்டாங்க. அந்த எல்லா குரங்கும் அந்த குரங்குகளுக்கு தலைமையாக்கப்பட்ட அமீரை பார்க்கறாங்க. இதுல ஒரு விளங்கணும், மனுஷன்னா தலைமைத்துவத்துல இருக்கிற தலைவரை மதிக்க மாட்டான், ஒரு அமீருக்கு இதாத்து செய்ய மாட்டான். வந்த குரங்கு அமீரான அந்த குரங்கை பார்த்துச்சு. அந்த குரங்கு இஷாரா செஞ்சுட்டு சாப்பிடாத, எல்லாம் வா, ஒரு மலைக்கு மேல அப்படியே ஏறி போயிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்பெஷலான ஒரு இலையை தூக்கி சாப்பிட்டுச்சு. எல்லாம் குரங்கு அந்த இலையை சாப்பிட்டுச்சு. மலையிலிருந்து இறங்கி வந்துச்சு, எல்லா ரொட்டியும் சாப்பிட்டு போயிடுச்சு. காலைல முழிக்கும் போது மனுஷன் நினைச்சானா எல்லாம் குரங்கும் செத்து போயிருக்கோன்னு. ஆனா குரங்கெல்லாம் உயிரோட தான் இருந்துச்சு. நஃப்ஸை கட்டுப்படுத்த முடியாம போய் சாப்பிட்ட 2-3 மனுஷன் தான் செத்து போயிருந்தான். அப்ப மனிதனை விட விலங்குகள் என்பது அறிவால், வெறும் கல்வி மட்டும்தான் நாலேஜ் என்று இருந்தால், the purpose of education is not information. நாம் படிக்கிறதெல்லாம் நான் பிஏ படிச்சிட்டேன், பிடெக் படிச்சிட்டேன் சொல்வதற்காக வேண்டி அல்ல, அதனை வாழ்க்கையில் நாம் கொண்டு வர வேண்டும். அதபோடு சேர்ந்த ஒழுக்கத்தோடு சேர்ந்த கல்விதான் இன்று உண்மையான கல்வி. அதைத்தான் மதரசாக்களிலே போதிக்கப்படுகின்றது, அதனை மக்தபிலே போதிக்கப்படுகின்றது. அந்த தர்பியத்தோடு கலந்த கல்வியை தான் இது போன்ற சபையிலும் சொல்லித் தரப்படுகின்றது. அந்த கல்வியை நாம் கையில் எடுத்தோம் என்றால் என்ன வேண்டுமானாலும் சாதிக்கலாம். வெறும் 23 வருடம் காட்டுமிராண்டித்தனமாக இருந்த அரேபியர்களை நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் எடுத்தார்கள். மார்க்க கல்வியை புகுட்டினார்கள், பக்குவப்படுத்தினார்கள், பண்படுத்தினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 வருடத்தினுடைய விளைவு அடுத்த 1000 ஆண்டுகள் இஸ்லாமிய ஆட்சி தான் இருந்தது. யாராலும் மறுக்க முடியாது. எல்லா துறைகளிலும் இஸ்லாமியர்கள், பொருளாதார துறையாக இருக்கட்டும், எந்த அமைச்சர் பதவியாக இருக்கட்டும், அனைத்திலும் இருந்தார்கள் இஸ்லாமியர்கள். அடுத்த 500 வருடம் எங்க போயிட்டாங்க? கல்வி இல்லாம போயிட்டாங்க. இன்னைக்கெல்லாம் காலேஜுக்கு நிறைய பேர் காலைல 6 மணிக்கு போறான். ஒரு பெத்தவர் கூட்டு போய் பஸ் ஏத்தி விடுறாங்க, ட்ரெயின் ஏத்தி விடுறாங்க. ஆனா என்ன படிக்கிறான்னு ஃபாலோ பண்றது கிடையாது. அவன் என்ன கொண்டு வரா, என்ன கொண்டு போறான்னு கூட தெரியாது. இன்னைக்கெல்லாம் காலேஜுக்கு வரையும் மிகைப்படுத்தி சொல்ல வேண்டும் என்றால் காலேஜில் படிக்கிற ஒவ்வொருத்தரும் காதல் கத்திரிக்காய் பண்றதுக்கு தான் போறானே தவிர புத்தகத்தை எடுத்து கல்வியை கற்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்றெல்லாம் யாரும் பள்ளிக்கூடத்திற்கு போவது கிடையாது. காதலிக்க வேண்டும் என்று போறவன் எப்படி கல்வி கத்துப்பான்? அவன் கல்வி எப்படி நம் முன்னேற்றத்துக்கு துணையாக இருக்கும்? நம்ம யோசிச்சு பார்க்கிறோம். கடந்த 70 ஆண்டுல ஒரே ஒரு அட்வொகேட்டை ஹைகோர்ட்ல இருக்கிறான்னு காட்ட முடியுமா? எத்தனை துறைகள், எந்த துறையில ஐஏஎஸ் இருக்கட்டும், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் எதுவாக இருக்கட்டும், ஒரே ஒரு நபரை உயர் பதவியில் இஸ்லாமிய சகோதரர் இருக்கிறார் என்று காட்ட முடியுமா? ஒன்றும் இல்லாமல் போய்விட்டார்கள். குறிப்பா சொல்லணும்னு சொன்னா இஸ்லாமிய சமூகம் நம் முன்னோர்கள் எல்லாம் ஆட்சி செய்த அந்த இடத்தை அவங்க கிட்ட இருந்து படித்த புத்தகத்தை வைத்துதான் இந்த மாற்று மத சகோதரர்கள் எல்லாம் முன்னேறி இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து நாம் நாக்கை தொங்க போட்டுதான் இருக்கிறோமே தவிர நாம் கற்க வேண்டும் என்பதற்காக வேண்டி முன்னேறவில்லை. எப்படி நம்மளை நம்ம பாதுகாக்க முடியும்? தமிழ்நாட்டில் தண்டனை கொடுக்கப்பட்ட தீவிரவாதிகளுடைய எண்ணிக்கை 5000, அதுல 13% இஸ்லாமியர்கள். எத்தனை பேருக்கு தெரியும்? 13%. எங்க தமிழ்நாட்டில் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை என்ன? 5.6. 50ல இருந்து 60 லட்சம் முஸ்லிம்கள்ல 13% நபர்கள் தண்டனை கொடுக்கப்பட்டவர்களாக இந்த தமிழ் மாநிலத்திலே இருக்கிறார்கள் என்றால் இதை விட பெரிய அவலம் நமக்கு என்ன வேணும்? கல்வி இல்லை, கல்வி துறைகளால் அதிகாரம் நம்ம இடத்துல இல்லை, அரசபையில் எந்த துறையிலுமே நாம் இல்லையே, கல்வி இல்லாமல் போச்சு, எப்படி நம்மால சாதிக்க முடியும்? இன்னைக்கு எந்த பிரச்சனையாலும் கபில் சிபில்கிட்ட போறது, அவர் ஒருத்தர் தான் அட்வொகேட் நமக்கு சாதகமா இருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம எல்லாம் அந்த துறையை விட்டு ஏன் தூரமாகி விட்டோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையா கற்றுக் கொடுத்தார்கள். இந்த மருத்துவம் வியாபாரம் ஆகி விட்டாது. ஏன் மருத்துவ கல்லூரியில நீட் எக்ஸாம் எழுதி மாணவர்கள் ஏன் போவது கிடையாது? போனா படிக்கணும். ஹஜ்ரத் என்ன வேணாலும் சொல்லுங்க, வராத படிப்பை வாவான்னு சொன்னா எப்படி வரும் என்ற கான்செப்ட்ல இன்னைக்கு போயிட்டான். இன்னைக்கு மருத்துவம் இல்லாம போச்சு. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, லா தஸ்குனன்ன பலதன் லா யகூன ஃபீஹி ஆலிமுன். ஒரு கிராமத்துல, ஒரு ஊர்ல ஒரு ஆலிம்சா இல்லையா, அந்த நீ வீட்ல அந்த கிராமத்துல போய் தங்காத. வலா தபீபுன் யுனப்பிஉக ஃபீ அம்ரி பதனிக். உன் ஆரோக்கியத்தை பற்றி சொல்லுகின்ற மருத்துவர் ஒருத்தர் இல்லையா, அந்த ஊர்ல போய் நீ குடியேறாதன்னாங்க ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இன்னைக்கு எத்தனை முஸ்லிம்கள் டாக்டரா இருக்கிறாங்க? எந்த நோய்க்காக வேண்டி போனாலும் மருத்துவம் பார்ப்பவர்கள் வியாபாரம் செய்கிறார்களே தவிர மருத்துவம் பார்ப்பது இல்லையே. ஏன் இஸ்லாமிய சமூகம் முன்னேறவில்லை? இப்படி கல்வியில எல்லாம் தாழ்ந்து போயிட்டே இருந்தா எப்படிங்க முன்னேற முடியும் நம் சமூகம்? நம் சமூகம் முன்னேற வேண்டும் என்றால் நம் கையில் இருக்கின்ற ஆயுதங்களில் மிகப்பெரிய ஆயுதம் கல்வி மட்டும்தான். கல்வி இல்லை என்றால் ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னைக்கெல்லாம் டைலாக் பேசலாம், ஏன் படிக்காத சச்சின் டெண்டுல்கர் பெருசாகலையா, ஆயா பெருசாகலையா, தாத்தா பெருசாகலையான்னு சொல்லி படிக்காத பெரிய அவரை 10 பேரை நாம் சொல்லலாம்.
படித்து முன்னேறிய 10 லட்சம் பேரை நம்ம வரிசையா சொல்லலாம். படிப்பு ஒன்று மட்டும்தான் இந்த உலகத்துல. நீ என்ன கொடுத்துக்கோ, பிஏ பிடெக் என்ன வேணா கொடுத்துக்கோ, கூடவே சேர்த்து மார்க்க கல்வி என்ற தர்பியத்தை கொடுத்தால் போதும், இந்த சமூகம் முன்னேறுவதற்கு அது மிகப்பெரிய துணையாக இருக்கும். நம் ஷரியத்தினுடைய கல்வியும் நம் கையில் இருக்க வேண்டும், அதிகாரமும் இன்னொரு கையில் இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் நம் கையில் இருந்தால் இஸ்லாமிய சமூகம் முன்னேற்றத்தில் உச்சியில் இருக்கும். நம்மை தலை தூக்கி பார்ப்பார்கள். அந்த சமூகத்தை உருவாக்கின்ற அளவுக்கு நம் கல்வியிலே மேம்பட வேண்டும். இனி வருகின்ற காலங்களில் கல்வியை கல்வியாக கற்க வேண்டும். காதல் நட்புகளாக கல்வியை கெடுத்து விடக்கூடாது. வல்ல ஜல்ல ஷானஹு வ தஆலா கல்வியை நல்ல முறையில் கற்று அதை சமூகத்திற்கு, சந்ததிகளுக்கு எடுத்து வைக்கின்ற நல்ல பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ்.